வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீகுருப்யோ நமः. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதயே நமः. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது ராமச்சந்திரன் துர்கா என் என்ற யூடியூப் சேனலிலே தினசரி பஞ்சாங்கமானது, அதாவது மறுதினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம். அதாவது அன்றைய அன்றன்றைய தினத்திற்கு சூரிய உதயம், சூரிய பகவான் எத்தனை நாழிகைக்கு, அதாவது எத்தனை மணிக்கு உதிக்கின்றாரோ அதன் பிரகாரம்தான் அன்ற நாள் முழுவதுமே திதி, நட்சத்திரம், ராகுகாலம், யமகண்டம், குளிகை, ஹோரைகள் மற்றும் அனைத்து விஷயங்களுமே இது மாறிக்கொண்டே இருக்கும். அதைத்தான் நமது சேனலிலே இந்த பிரபஞ்சத்தில் உள்ள உலகத்தில் உள்ள அனைவரும் க்ஷேமமாக இருக்க வேண்டும் என்று அதன் பிரகாரம் பஞ்சாங்க பதிவானது பதிவிடப்பட்டு வருகின்றோம். இன்றைய பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் சோபகிருது வருஷம் பங்குனி மாதம் இருபத்தி ஏழாம் இருபத்தி ஏழாம் நாள் ஒம்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட உள்ளோம். முதலாவதாக இன்றைய விசேஷத்தை முதலில் சொல்லிவிடுகின்றேன். இன்றைய தினம் கன்னட மொழி பேசுபவர்களுக்கும் யுகாதி பண்டிகை, தெலுங்கு மொழி பேசுபவர்களுக்கும் தெலுங்கு வருடப்பிறப்பு பண்டிகை, தமிழ் மொழி பேசும் சாந்திரமானக்காரர்களுக்கு யுகாதி பண்டிகை மற்றும் தெலுங்கு வருடப்பிறப்பு. இந்த பிரபஞ்சத்தில் உள்ள அனைத்து தரப்பு மக்களுக்கும் இனிய யுகாதி பண்டிகை, தெலுங்கு வருடப்பிறப்பு பண்டிகை நல் வாழ்த்துக்கள். அனைவரும் இந்த வருடம் முழுவதும், குரோதி வருடம் முழுவதும் மிக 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 க்ஷேமமாகவும் சௌக்கியமாகவும் சகல ஐஸ்வர்யத்துடனும் சத்சந்தான பாக்கியத்துடன் எந்தவித நோய் நொடி இல்லாமலும் பிரமாதமாக வாழ்க்கையை அனைவரும் நடத்தி கொண்டு க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் ஆசீர்வாதம் செய்கின்றோம்.
இன்றைய தினம் மற்றொரு விசேஷம் என்னவென்றால், இன்றைய தினம் காலை முதல் இரவு பத்து மணி இருபத்தி ஒன்பது நிமிடம் வரை சுக்லபக்ஷ பிரதமை திதி. இந்த சுக்லபக்ஷ பிரதமை திதியாக இருப்பதால் நாம் அனைவரும் காலை முதல் இரவு பத்து மணி இருபத்தி ஒன்பது நிமிடம் வரை நமது அன்றாட பணிகளை மட்டும் செய்ய வேண்டுமே தவிர மற்ற எல்லா விதமான சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், புதிய பணிகள் மற்றும் வெளியூர் பிரயாணங்கள் ஆகியவற்றை கண்டிப்பாக செய்யக்கூடாது. ஆனால் அதே சமயம் இரவு பத்து மணி இருபத்தி ஒன்பது நிமிடத்திற்கு மேல் தாராளமாக எவ்வித தங்கு தடையின்றி வெளியூர் பிரயாணம் செய்யலாம். ஆகவே இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவினை அனைவரும் ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து செவ்வாய்க்கிழமையன்று அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்துக் கொண்டு அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் உங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம் தமிழ் வருஷம் சோபகிருத வருஷம் சோபகிருத நாம சம்பத்சரே தமிழ் மாதம் தேதி பங்குனி மாதம் இருபத்தி ஏழாம் நாள், ஆங்கில மாதம் தேதி ஏப்ரல் மாதம் ஒம்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. சூரியோதயமானது காலை ஆறு மணி ஒன்பது நிமிடத்திற்கு. அயனம் உத்தராயணே, ருது சிசிர ருதௌ, மாசமானது பால்குண மாசே பங்குனி மாதம் மீன மாசே, பக்ஷமானது சுக்லபக்ஷே வளர்பிறை, திதியானது சைத்திர சுத்த பிரதம்யாம் பிரதமை திதி நாற்பது நாழிகை ஐம்பது வினாடி, அதாவது இரவு பத்து மணி இருபத்தி ஒன்பது நிமிடம் வரை. அதன் பிறகு துதியாம் துதியை திதி. இன்றைய சிரார்த்த திதியானது பிரதம்யாம் பிரதமை திதி. அதாவது சூரியன் இந்த பூ கலியுகத்தில் பூலோகத்தில் மனித பிறவிகளாக பிறந்த நாம் அனைவரது அனைவரது குடும்பத்திலும் சூரிய வம்சாவளிகள் சூராதிமானக்காரர்களுக்கு சிராத்த திதியானது பால்குண மாசே பங்குனி மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை பிரதம்யாம் பிரதமை திதி. அதாவது நமது குடும்பத்தில் நமது தாயாரோ தகப்பனாரோ இல்லாட்ட உடன் பிறந்தவர்களோ பங்குனி மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை பிரதமை திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு தாங்கள் அனைவரும் இன்றுதான் பித்ருகர்மாக்களாக்கிய சிரார்த்தம், திதி, தவசம் ஆகியவற்றை கண்டிப்பாக செய்ய வேண்டும். காரணம் என்னவென்றால் பித்ருக்களுக்கு அவர்கள் இறந்த தினத்தன்று எந்த நேரத்தில் இறந்தார்களோ அதில் இருக்கும் திதிதான் அவர்களுக்கு. அப்படி அந்த திதியிலே வருஷாவருஷம் பித்ருகர்மாக்களை செய்தோமேயானால் நமது பித்ருக்களுடைய முன்னோருடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமும் பரிபூர்ண ஆசியும் நாம் அனைவருக்கும் கண்டிப்பாக கிடைக்கும்.
சந்திரவம்சாவழிகள் சாந்திரமானக்காரர்களுக்கு சிராத்த திதியானது குரோதி வருஷம் சைத்திர மாசே சித்திர மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை சைத்திர சுத்த பிரதம்யாம் பிரதமை திதி. அதாவது சந்திரவம்சாவளிகள் சாந்திரமானக்காரர்களுக்கு மட்டும் சிரார்த்த திதியானது சித்திரை மாதம் வளர்பிறை பிரதம்யாம் பிரதமை திதி. உங்களது குடும்பத்தில் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன்பிறந்தவர்களோ சித்திரை மாதம் பிரதமை திதியில் வளர்பிறை பிரதமை திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களே ஆனால் அவர்களுக்கு கண்டிப்பாக தாங்கள் இன்றுதான் சிராத்தம் திதி தவசம் ஆகியவற்றை கண்டிப்பாக செய்ய வேண்டும். காரணம் என்னவென்றால் இறந்தவர்களுக்கு அவர்கள் இறந்த நேரத்திலே இருக்கும் திதியில் இந்த பித்திருக்கர்மாக்களை நாம் செய்தோமேயானால் பித்திருக்களுடைய முன்னோர்களுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமும் பரிபூர்ண ஆசியும் நாம் அனைவருக்கும் கிடைக்கும். ஆனால் அதே சமயம் அனைவருமே நமது குடும்பத்தில் இறந்த பித்திருக்களுக்கு வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்திருக்கர்மாக்களாகிய சாத்தம் திதி தவசம் ஆகியவற்றை செய்யாமல் இருந்தாலும் நம்மளுடைய குடும்பத்திற்கும் நமது வம்சாவழிகளுக்கும் பித்திருக்கள் முன்னோருடைய சாபமானதும் பித்திருக்கள் முன்னோருடைய தோஷமானதும் கண்டிப்பாக வரும். இதில் எவ்வித சந்தேகமும் இல்லை. இதுவும் உண்மைதான். இன்றைய வாசனம் பூமவாசரே செவ்வாய்க்கிழமை. இன்றைய நட்சத்திரமானது ரேவதி நட்சத்திரம். ஆறு நாழிகை ஏழு வினாடி. காலை எட்டு மணி பதினோரு நிமிடம் வரை. அதன் பிறகு அஸ்வினி நட்சத்திரம் அஸ்வினி நட்சத்திரமானது ஆரம்பமாகிறது. இந்த பூலோகத்தில் கலியுகத்தில் பங்குனி மாதம் ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்த மெய்யன்பர்கள் அனைவருமே தங்களது பிறந்த நாளை இன்று தான் கண்டிப்பாக கொண்டாட வேண்டும். காரணம் என்னவென்றால், நாம் பிறந்த ஜனனம் எடுத்த அந்த நேரத்திலே எந்த நட்சத்திரம் இருக்கிறதோ அதுதான் நமது ஜென்ம நட்சத்திரம். இந்த ஜென்ம நட்சத்திரத்தில் நமது பிறந்த நாளை கொண்டாடினோமேயானால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது பல கோடி சுப பலன்களானது கிடைக்கும். ஆனால் அதே சமயம் நாம் பிறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ நமது பிறந்த நாளை கொண்டாடினோமேயானால் கண்டிப்பாக நூறு மடங்குக்கு மேல் நமக்கு அசுப பலன்கள் நம்மை வந்து சேரும். இதுவும் உண்மைதான். இன்றைய யோகமானது காலை முதல் நாள் முழுவதுமே சித்த யோகம்.
இன்றைய விசேஷம் இஷ்டி வைகிரா ஸ்வேத வராக கல்பாத்தி. அதாவது ஸ்ரீமன் நாராயணர் வந்து வராக அவதாரம் எடுத்து இந்த பூலோகத்திற்கு வந்த நாள். யுகாதி பண்டிகை தெலுங்கு வருஷ பிறப்பு பண்டிகை. இன்றைய ராகுகாலமானது பிற்பகல் மூன்று மணி ஒன்பது நிமிடம் முதல் மாலை நான்கு மணி முப்பத்தி ஒன்பது நிமிடம் வரை. யமகண்டமானது காலை ஒன்பது மணி ஒன்பது நிமிடம் முதல் பத்து மணி முப்பத்தி ஒன்பது நிமிடம் வரை. குளிகை காலமானது பிற்பகல் பன்னிரெண்டு மணி ஒன்பது நிமிடம் முதல் ஒரு மணி முப்பத்தி ஒன்பது நிமிடம் வரை. நல்ல நேரமானது இன்று காலை முதல் இரவு பத்து மணி இருபத்தி ஒன்பது நிமிடம் வரை. சுக்லபக்ஷ வளர்பிறை பிரதமை திதியாக இருப்பதால் இன்று காலை முதல் இரவு பத்து மணி இருபத்தி ஒன்பது நிமிடம் வரை நல்ல நேரம் என்பது ஒன்றுமே இல்லை. சூலமானது வடக்கு, பரிகாரமானது பால். சந்திராஷ்டமம். உத்தரபுல்வனி நட்சத்திரம் உத்தர நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை எட்டு மணி பதினோரு நிமிடம் முதல் பிற்பகல் ஒரு மணி ஐம்பத்தி எட்டு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். உத்தரபுல்வனி நட்சத்திரம் உத்தர நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பிற்பகல் ஒரு மணி ஐம்பத்தி எட்டு நிமிடம் முதல் இரவு ஏழு மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை சந்திராஷ்டமம். உத்தரபுல்குனி நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு இரவு ஏழு மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் முதல் பின்னிரவு ஒரு மணி முப்பத்தி மூன்று நிமிடம் வரை சந்திராஷ்டமம். உத்தரபல்குனி நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பின்னிரவு ஒரு மணி முப்பத்தி மூன்று நிமிடம் முதல் புதன்கிழமை அன்று காலை ஏழு மணி பதினெட்டு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.